எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதம், சகாய அதிபதி. சகாயம் அப்படின்னாலே முயற்சி ஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம், எல்லாத்துக்குமே அவர் தான் அணு இது அதிபதி. அவர் தான் எல்லாத்துக்கும் அதிபதி. அந்த வகையில் இந்த சகாயாதிபதி எங்கே இருந்தார், எங்கே வரப்போகிறார்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய அதி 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 பலத்தை கொடுத்தார்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னால் முடியும் அப்படின்னு இறங்கினீங்க, அடித்து தூள் கிளப்பினீங்க, ஒரு மனசில் ஒரு தைரியம் வந்தது, எந்த ஒரு வேலையும் என்னால் முடியும் அப்படின்னு உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி ரொம்ப அற்புதமாக செயல்பட்டீங்க. அந்த வகையில் இந்த மூன்றாம் இடத்து அதிபதி எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துக்கு வரப்போகிறார், ஏழாம் இடம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து நேரம் உங்கள் ராசியை தான் பார்க்க போகிறார். அதனாலே கோபம் அதிகமாகும், கோபம் அதிகமாகும். அதனாலே கோபத்தை குறைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வீண் கோபம் வேண்டவே வேண்டாம். அது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தீர ஆலோசனை பண்ணுறது நல்லது. பேசுகிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி உடன்பிறப்புகளிடம் சில பிரச்சனைகள் எழலாம். அதனால் அவங்கள கூடுமானவரை அனுசரித்து போகிறது நல்லது. முக்கியமாக அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தையில். ஏன்னா இவங்கெல்லாம் மேடை பேச்சுக்களில் பேசும்போது எதையாவது ஒன்று பேசிடுவாங்க. என்ன வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு என்னத்தையாவது பேசிட்டு மாட்டிப்பாங்க. அது பெரிய லெவலில் போகும். கடைசியில் இவங்களுக்கு தான் செல்வாக்கு குறையும். அதனால் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் அந்தந்த நேரத்தில் முடிப்பது உச்சிதம். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் மேலதிகாரிகள்கிட்ட பதில் சொல்கிற மாதிரி வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது நண்பர்கள் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. பேசுகிற போது கவனமாக பேசணும். வீண் வாக்குவாதம்லாம் அவங்கக்கிட்ட வேண்டாம். உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட பேச, அவங்க எனக்கு தான் எல்லாம் தெரியணும் அவங்க பேச பிரச்சனை. அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு வேணும். அதேமாதிரி மருந்து மாத்திரை ஏதானும் எடுத்துக்கிறீங்கன்னா கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுங்கோ. சரியா? உத்தியோகத்தில் சொல்லிட்டேன். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் அப்படித்தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் இருக்கணுமே தவிர லேசியாக இருந்துட்டால் அவ்வளோதான் கஷ்டங்கள். அதனால் கவனமாக பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருந்தீங்கனாலே இந்த மூன்றாம் இடத்து சகாயாதிபதி உங்களுக்கு கண்டிப்பாக கலத்திரஸ்தானத்தில் வந்தாலும் சில நன்மைகளை கொடுப்பார். அடுத்தபடியாக கணவன் மனைவி. கணவன் மனைவிங்கும்போதே அவங்களுக்கு பிரச்சனைகள் எழறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளே வராமல் இருக்கணும் அப்படின்னா கூடுமானவரை அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் மனைவியையும் மனைவியாக இருந்தால் கணவனையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது இந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கு நல்லபடியாக இருக்கும். அதனால் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். சரியா? அடுத்தபடியாக இந்த ஏழாம் இடத்துக்கு வர சூரிய பகவான் சில குழப்பங்களையும் கொடுப்பார். எல்லா விஷயங்களையும் நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு விஷயத்துலையும் குழப்பத்தை கொடுப்பார், தடை தாமதங்களை கொடுக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட இடத்துல வந்து அவர் உட்கார்றதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த சூரிய பகவானை நீங்கள் தொழுது வந்தீர்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை குடும்பமானவர் நாலு ஞாயிற்றுக்கிழமை தான் வரும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு கோதுமையை கொண்டு போய் அவர் காலடியில் வச்சுட்டு நீங்கள் ஒன்பது சுத்து நவகிரகத்தை சுற்றிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய சில குழப்பங்கள், பிரச்சனைகள், கிளேசங்கள் கண்டிப்பாக குறைந்து குடும்பம் அருமையாக சுபிக்ஷமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.